Hi guys, welcome our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், சூப்பராக இருக்கோம். நீங்களும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக நான் ப்ரே பண்ணுறேன், நீங்கள் மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருந்தால் நம்ம ரொம்ப நல்லா இருப்போம். அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல் இருப்போம். இந்த புது வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. ஒன் செகண்ட் ஆகவே நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் வந்து முதல் நாள் நம்ம அடி எடுத்து வைக்கிறோம் இன்றைக்கி. இந்த வருஷத்தில் எல்லாருக்கும் எல்லாமே எப்பயும் போல் கிடைக்கணும். எப்பயும் கிடைக்காத அளவுக்கு ஒரு படி மேலேயே கிடைக்கணும். மூணு வேளை வயிறார சாப்பாடு எல்லாருக்கும் கிடைக்கணும். ரோட்டோரம் இருக்கிற ஜீவன்களுக்கு எல்லாருக்குமே மனசிறக்கி யாரோ மூலியமாக வச்சு சாப்பாடு அதுங்களுக்கு கிடைக்கணும். எல்லா ஜீவராசிகளுக்கும் மூணு வேளை சாப்பாடு கிடைக்கணும். அதே மாதிரி தங்கறதுக்கு இடம் கிடைக்கணும், போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு கிடைக்கணும். நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லா, எல்லாருக்குமே நான் பொதுவாக தான் இதை சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவி, என்ன உதவி வேணால் சொல்லலாங்க, எல்லாமே உதவியில் தான் போய் சேரும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் செய்யலாம். ஒருவேளை செய்ய முடியலன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களுக்கு உபத்திரமாக எந்த ஒரு வேலையும் நம்ம செஞ்சிடக்கூடாதுங்க. கடந்த வருஷத்தில் இருந்த கசப்பாக இருக்கட்டும், கடந்த வருஷத்தில் இருக்கிற மிஸ்டேக்ஸாக, இந்த புது வருஷத்துலேருந்து நமக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட கண்டிப்பாக வேண்டிக்குவேன். ஸோ வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்களும் அதே செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸை நம்ம திருத்திக்கலாம். என்கிட்ட சில தவறுகள் நான் பேசுறதுலையோ சொல்கிறதுலையோ இருந்தால் நீங்கள் இந்த பதிவை முழுசாக பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னி வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நான் ரொம்ப thank பண்ணுறேன். என்னை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் இல்லை, என்னை ஃபாலோ பண்ணாதவங்களுக்காகவும் நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் இல்லையா? பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கும் சேர்த்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஏன்னா பரவாயில்ல, அவங்க இன்றைக்கி போடலாம், நாளைக்கு மாறலாம் இல்லையா? எல்லாருமே எல்லாமே மாறும் இல்லையா? ஒரே மாதிரி நிலையாக போயிடாதுல்ல. வாழ்க்கைன்றது மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் அவங்களுக்காகவும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அவங்களும் ஒரு நாள் மாறுவாங்க. எனக்கு பேட் கமெண்ட் போடுறவங்க மட்டும் இல்லை, என்னை சுற்றி எல்லாருக்கும் சோஷியல் மீடியாவில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு பாசிட்டிவ் எவ்வளோ இருக்கோ அது மாதிரி நெகட்டிவும் இருக்க தான் செய்யுது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு நாலு லைக் வருதுன்னா அதில் ரெண்டு லைக் வந்து நமக்கு போ இப்போ ஒரு ஹண்ட்ரட் வியூஸ் போகுதுன்னா அதில் பத்து பேர் தான் நம்ம லைக் பண்ண போகிறாங்க. மீதி தொண்ணூறு பேர் பண்ணுறதில்ல. அதுக்காக அவங்களாம் விரோதியும் கிடையாது, போட்டவங்க மட்டும் ரொம்ப க்ளோஸும் கிடையாது. எல்லாம் ஒன்று தான். பிடிச்சவங்க லைக் பண்ணுறாங்க, பிடிக்காதவங்க பண்ணாத போகிறாங்க, அவ்வளோதான். அதை அப்படி தான் எடுத்துக்கணும். ஆனால் ப்ரே பண்ணும்போது வேண்டிக்கும் போது எல்லாருமே நல்லா இருக்கணும் தான் வேண்டிக்கணும். கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க, நல்லாவே இருப்பாங்க. Thank you so மச்சுங்க. Bye, take care.